இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe ஆட்சி காலத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நானூறு மில்லியன் ரூபாய் நிதியில மிகப்பெரிய ஒரு மோசடி இடம்பெற்றிருக்குது. இந்த மோசடிக்கு பின்னணியில இலங்கையினுடைய தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இது சார்ந்து இலங்கையினுடைய குற்றவியல் திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றும் பதிவு செய்யப்பட போகுது. அதே போல இலங்கையினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இவர்களுடைய வாழ்க்கை துணை என்று சொல்லி இவர்கள் அனைவருக்கும் அதிர்ச்சி தருகிற ஒரு யோசனைக்கு இலங்கையினுடைய அரசு தரப்பு இணக்கம் தெரிவித்திருப்பதாக. இவையெல்லாம் என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, ஊழலை ஒழிப்போம் என்று சொல்லியிருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறினா பிறகு ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு ஊழல் மோசடி குற்றச்சாட்டுல யாரோ ஒருவர் சிக்கிக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு காலமும் இந்த விடயங்கள் எல்லாமே பெரும்பாலும் தென்னிலங்கை பகுதியை குறி வச்சு தான் நடந்து கொண்டிருந்தது. ஆனா யாழ்ப்பாணம் பண்ணை அபிவிருத்தி சார் ஊழலுக்கு பிறகு இப்ப இன்னும் ஒரு புதிய அரசியல் தலைமை மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அதாவது முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe ஆட்சி காலத்துல இலங்கையினுடைய மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு என்று சொல்லி அபிவிருத்தி பணிகளுக்காக நானூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குது. இந்த நானூறு மில்லியன்ல பலதரப்பட்ட மோசடிகள் நடைபெற்றிருக்குது. இந்த குற்றச்சாட்டுகளை யார் முன் வச்சிருக்கிறேன்னு சொன்னா இலங்கையினுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளர் கிருஷ்ணபிள்ளை வதனகுமார் தான் இந்த குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டு என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னுக்கு எப்படி இந்த மோசடிகள், அதாவது இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னா இலங்கையில நடைமுறையில் இருக்கக்கூடிய தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் தான் இந்த மோசடிகள் எல்லாமே கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe மட்டக்களப்பு மாவட்டத்துக்காக ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த நானூறு மில்லியன்ல இருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒரு விளையாட்டு மைதான புனரமைப்புக்காக ஒதுக்கப்பட்டிருக்காம். அதாவது மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய எருவில் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு மைதானத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்குது. ஆனா அப்படி ஒரு விளையாட்டு மைதானமே கிடையாது என்று சொல்லி இவர் குற்றம் சாட்டியிருக்கு. அதாவது இவர்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் பிரதேச செயலகத்தில் கேட்ட இடத்துல இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் எருவில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விளையாட்டு மைதானத்துக்கு தான் இந்த ஐம்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குது. ஆனா அப்படி ஒரு விளையாட்டு மைதானமே கிடையாது என்று சொல்லி இவர் குற்றம் சாட்டியிருக்கார். அது மட்டுமல்லாம இந்த விடயங்களை நாங்கள் பிரதேச செயலகத்தில் கேட்கும்போது அவர்கள் முதல் ஒரு தகவல் பிறகு ஒரு தகவல் என்று சொல்லி முன்னுக்கு பின்னுக்கு முரணான தகவல்களை தந்ததாக மேலும் ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்கார். அது மட்டுமல்லாம மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ராசமாணிக்கம் ஞாபகார்த்த மண்டபத்துக்கு இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது. இந்த இரண்டு கோடி ரூபாய் நிதியுமே பிரதேச செயலாளரால் தடுத்து வைக்கப்பட்டதாகத்தான் இவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது. ஆனா கடந்த மூன்றாம் திகதி பிரதேச செயலகத்திலிருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் ஒரு தகவல் பெறப்படுது. இதுல என்ன விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குதுன்னு சொன்னா இந்த ஞாபகார்த்த மண்டபத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி அரசாங்க அதிபரால் ஒரு சில மாற்றங்கள் செய்யப்பட்டு பிள்ளையார் ஆலய பரிபாலன சபைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது சார்ந்த சகல ஆதாரங்களையும் திரட்டி இதில் தொடர்பட்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் எதிராக இலங்கையினுடைய குற்றவியல் திணைக்களத்தில் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படும் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த மைதான மோசடியாக இருக்கட்டும், அதே போல இருக்கக்கூடிய ஞாபகார்த்த மண்டப மோசடியாக இருக்கட்டும், இந்த இரண்டு விடயங்கள் சார்ந்தும் இலங்கையினுடைய அரசாங்கம் எப்படி இதை கையாள போகுது, அதே போல ராசமாணிக்கம் சாணக்கியன் இதை எவ்வாறு எதிர்கொள்ள போகிறார் என்பது சார்ந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னென்னு சொன்னா மைதானத்துக்காக ஒதுக்கப்பட்டிருக்குது, அந்த மைதானம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்குது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் முன்னுக்கு பின்னுக்கு முரணான தகவல்கள் வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பல விடயங்கள் ஒரே இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து இலங்கை அரசாங்கம் எப்படியான முடிவுகள் எடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தற்போது இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இவர்களுடைய வாழ்க்கை துணைகள் என்று சொல்லி அனைவருக்குமே பேரதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஓய்வூதியம் ரத்து. உண்மையிலேயே ஏன் ஓய்வூதியம் ரத்து பேரதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய விடயம் என்று சொன்னா, இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய வாழ்க்கை துணை என்று சொல்லி இவர்கள் இருவருக்காகவும் இந்த ஓய்வூதியத்துக்காக செலவிடப்படுகிற தொகை ஒரு மாதத்துக்கு முப்பத்தி நான்கு மில்லியன் இலங்கை ரூபாய்கள். உண்மையிலேயே மிகப்பெரிய தொகை. அதாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக ஒதுக்கப்படுகிற ஓய்வூதிய தொகை இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய்கள், அவர்களுடைய வாழ்க்கை துணைக்காக ஒதுக்கப்படுகிற ஓய்வூதிய தொகை பதினோரு மில்லியன் ரூபாய்கள் என்று சொல்லி மொத்தமாக முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய்கள் செலவிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த தொகையை நாங்கள் சேமிக்கணும் என்று சொன்னா இந்த ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் என்று சொல்லி ரவி கருணாநாயக்க வச்சிருக்கக்கூடிய கோரிக்கைக்கு இலங்கையினுடைய பிரதமர் ஹரணி அமரசூரிய இணக்கம் தெரிவித்திருக்கிறார். மிக கூடிய விரைவில் இந்த ஓய்வூதியங்கள் எல்லாமே ரத்து செய்யப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. உண்மையிலேயே மிக மிக பிரியோசனமான விடயம். என்னன்னு சொன்னா பல மில்லியன் கணக்கான ரூபாய்கள் சேமிக்கப்பட போகுது. ஆக வெளிவந்திருக்கக்கூடிய மோசடி குற்றச்சாட்டுகள் சார்ந்தும் இந்த ஓய்வூதியம் ரத்து விடயம் சார்ந்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காலையில சந்திக்கிறேன். நன்றி.